இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இப்பெல்லாம் சமையல் அறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கிடைச்சிருக்கு. அதனால ஒவ்வொரு அம்மாவோட சமையல் அறையிலயும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. அதனால தான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு. இதுதான் என்னோட கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
நீங்க இந்த முறை யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
அண்ணாமலைக்கு.
ஏனுங்க?
பிடிச்சிருக்குது போடுறோம். இது வரைக்கும் போட்டவங்களுக்கு ஏன் போட்டோம் எதுக்கு போட்டோம்னு தெரியாம தான் போட்டோம். இப்ப 5 வருஷமா யாருமே தொகுதிக்குள்ள வர்றதில்ல. இவருக்கு போட்டு பார்க்கலாம், இவராவது வருவாரான்னு பார்க்கலாம். மாத்தி யோசிக்கிறோம்.
கடந்த முறை யாருக்கு?
கடந்த முறையா? இல்ல எதுக்கு சொல்லுவோம் யாருக்கு போட்டோம். இப்ப ஜெயிச்ச எம்பி யாருங்க? அது மறந்து போச்சு. வந்திருந்தா தெரியும். அவருக்கு தான் போட்டோம். அவர் வேறு என்ன வேறு, இப்ப இருக்கிற எம்பி வேறு. அவருக்கு தான் டிஎம்கே கூட்டணியில போட்டோம். அவரு வரவே இல்லை. சரி மாத்தி போடுவோம், படிச்சவர் இவராச்சும் வந்து ஏதாவது பண்ணுவார்ல.
இந்த முறை யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நான் இந்த டைம் வந்துட்டு அண்ணாமலை அவருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன். Because அவரோட ஸ்பீச், அவரோட எப்படி அடுத்து தமிழ்நாடு எப்படி கொண்டு போகணும், என்ன மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாம், யார் யார் என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. பட் இவர் ஃபியூச்சரில் வந்து நல்லா பண்ணுவார் நாங்கள் எதிர்பார்க்குறோம். யங்ஸ்டருக்கு நல்லா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அந்த ஒரு இதில் எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. சீமானுக்கு அப்புறம் இவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because I'm youngster, okay. அதனால இவரோட ஸ்பீச்சாக இருக்கட்டும், ஸ்பீச் எல்லாமே வெரி கிளியராக இருக்குது எல்லா இடத்துலையுமே. எதுவுமே அங்கிட்ட இங்கிட்டும் தப்பு இப்போ எதுவும் பேசல. பட் கரெக்டாக எல்லா இடத்துலையும் பேசுறாரு. யார் யார் ஊழல் பண்ணுறா, யார் யார் என்னது நல்லது பண்ணுறாங்க, கெட்டது பண்ணுறாங்க, எல்லாமே வெளிப்படையாக எல்லாம் சொல்கிறாரு. I like that person.
என்ன, யாருக்கு இந்த முறை ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
அண்ணாமலை தாமரை சின்னத்துக்கு போடுறோம்.
எதனாலங்க?
படிச்சவர், விவரம் தெரிஞ்சவர், இப்போ இந்த எல்லாமே வந்து தெளிவாக சிந்திச்சு எல்லாம் பண்றாரு. என்ன சொல்றது, அனைத்துமே தெரிஞ்சவர் அவர். ஒரு நல்ல ஆள், ஒரு ஆட்சி ஆளணும், நாட்டு ஆளணும். ஏன்னா பிரதமர் மோடி ஜெயிக்க போறாரு கன்ஃபார்மா, பிரதமர் ஆகிறாரு கன்ஃபார்மா தெரியும். அப்ப இவர் வந்து கண்டிப்பா அண்ணாமலை ஜெயிச்சார்னா மேக்சிமம் இவர் கேபினெட் அமைச்சர் ஆவார். நிதியமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு 90% வாய்ப்பு இருக்குது. அப்போ கோவை வளரும், அதுதான் தாமரை மலரும்.
கடந்த முறை யாருக்கு போட்டீங்க?
டிஎம்கே. இது வரைக்கும் டிஎம்கே போட்டு.
இந்த முறை டிஎம்கேல இருந்து மாறுவதற்கான காரணம் என்ன?
அவங்களுடைய ஆட்சி சரியில்லை, அத்தனை ஊழல். எதை காரியம் போனாலும் எங்க போனாலும் ஒரு விஓ ஆஃபீஸுக்கு போனா கூட இப்போ 50,000 1 லட்சம் லஞ்சம் கேட்கறாங்க. சாதாரண விஓ எப்படி ஒரு பட்டா சிட்டா மாத்தி கொடுக்கறதுக்கு லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். எதுக்கு போனாலும் வேலை நடக்கிறது இல்லை. அதான் மாற்றி போடுறோம்.
நீங்க ஓட்டு போட போறீங்க?
திமுக.
எதுக்காக?
ரெகுலராக அதுக்கு தான் போட்டுட்டு இருக்கிறோம் இது வரைக்கும்.
ம்.
எதனால திமுக? அப்படியே போட்டு ஒரே கட்சியிலே போட்டாச்சு.
அதனால இந்த முறையும் வந்து
திமுக.
இந்த முறை நம்மளுக்கு அண்ணாமலை அவருக்கு ஓட்டு போடலான்றது.
எதுக்காக?
அண்ணாமலைஜி வந்தாருன்னா படித்தவர், பண்பானவர். ரெண்டாவது எல்லா கட்சிக்கும் ஓட்டு போட்டு பார்த்துட்டோம். பிஆர் நடராஜ் எல்லாம் இப்போ 10 வருஷமாக இருந்தார், எந்த ஒரு நலத்திட்டமும் இங்கே செய்யல. அப்புறம் கேட்டிங்கன்னா இப்போ டிஎம்கே ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சொத்து வரி, தண்ணி வரி எல்லாமே ஏறி இருக்கு. எல்லாருமே அதுதான் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ரெண்டாவது ஜெயலலிதா அம்மாவோட அம்மா உணவகத்துலேருந்து தாலிக்கு தங்கம், அப்புறம் லேப்டாப் பையங்களுக்கு, சைக்கிளு, செப்பல்ஸு, இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இந்த 1000 ரூபா தரேன்னு சொன்னாங்க மகளிருக்கு. ஆனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும்தான் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிராந்தி கடையை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணாமலைஜி. அதனால வந்து அவருக்கு நான் அந்த ஒரு இதுக்காகவே நாங்கள் ஓட்டு போடுவோம். கள்ளுக்கடை திறக்கிறேன்னு சொல்கிறாங்க. கள்ளுக்கடை திறந்தால் விவசாயிகள் நல்லா தென்னை மரமெல்லாம் நல்லா வளரும், அவங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும். இந்த சாராய கடையும் இந்த போதை மருந்துகள் எல்லாம் இப்போ அதிகமாக விற்பனை ஆகுது காலேஜு, இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் அந்த சைடெல்லாம். அதனால நாங்கள் வந்து அண்ணாமலைஜிக்கு ஓட்டு போடுவோம், அவருக்கு தான் ஓட்டு போடலான்ட்டு இருக்கிறோம்.
இன்னும் முடிவு எடுக்கலண்ணா.
ஏன்?
ஐடியா இல்லை இது வரைக்கும்.
கடந்த முறை யாருக்கு போட்டீங்க?
நாம் தமிழர்.
இந்த முறை எப்படி?
எம்பி எலெக்ஷனில் அதனால் யோசிச்சு தான் போடணும். எம்எல்ஏக்குன்னு பிரச்சனை இல்லை. எம்பி வந்து மத்திய இதில் யார் மெஜாரிட்டி இருக்கோ போடலாம்.
யாருக்கு போட்டா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு?
அண்ணாமலை.
எதனால?
புதுசாக மாற்றுவோம், அவ்வளோதானே. புதுசாக ஒரு வாய்ப்பு படிச்சிருக்காப்புல, அதனால கொடுத்து பார்க்கலாம். கரெக்டான கேண்டிடேட் இங்கே கோயம்புத்தூர்.
பாரதிய ஜனதா கூட்டணி.
எதுக்காக?
அமமுக. அது ஒரு மாற்றம் தான். மோடி 10 வருஷமா இருக்கிறாங்க, ஓகே தான், நல்லா தான் இருக்குது. திரும்பவும் மோடி வரணுன்றது தான் எங்களுக்கு.
கடந்த முறை யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
கடந்த முறையும் மோடிக்கு தான் போட்டேன், இப்பவும் அவருக்கு தான் போட்டேன்.
எங்களுக்கு ஓட்டு போடலான்னா எல்லாமே விலைவாசி உயர்வு இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால இன்னும் யோசனையே பண்ணல. எல்லாருமே கேட்குறாங்க போடுங்க போடுங்கன்னு.
யார் வந்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னங்க, எங்களுக்கு காங்கிரஸ் வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
யார் வந்தா
அவங்க ஏதோ சொல்கிறாங்களே ஜிஎஸ்டிலாம் கம்மி பண்ணுறேன்றாங்க. ஒரு ரவை 1/4 கிலோ வாங்கினாலே 3 ரூபா ஜிஎஸ்டி. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால தான் அந்த மாதிரி ஏதோ வந்தால் பரவாயில்ல, மாற்றமாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
அண்ணாமலை தான்.
எப்படிங்க?
அண்ணாமலை.
ஏனுங்கண்ணா?
புதுசாக ஏதாவது மாற்றம் வரட்டும் தான்.
அண்ணா புரியல. கடந்த முறை யாருக்கு போட்டீங்க?
டிஎம்கே.
சரிங்க. எதனால மாத்துனீங்க இப்போ?
மாற்றம் வரட்டும் தான், வேற ஒன்றும் இல்லை.
மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
ஒரு நம்பிக்கை இருக்கு, பார்க்கலாம்.
பிஜேபி அண்ணாமலை.
என்ன காரணம்?
நல்லா செய்கிறாரு, நல்லா படிச்சிருக்காப்புல, நல்லா டேலண்ட் ஆள் அது.
கடந்த முறை யாருக்கு போட்டீங்க?
கடந்த முறை இது ஏடிஎம்கே, இந்த முறை பிஜேபி மாற்றி போடுவோம்.
இந்த முறை யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
டிஎம்கேக்கு தான்.
என்ன காரணம்?
டிஎம்கேக்கு என்ன காரணம்னா, நான் காங்கிரஸில் இருக்கிறேன், நான் கூட்டணி கட்சியை அதுக்கு தானே போடுவேன்.
கடந்த முறை யாருக்கு போட்டீங்க?
கடந்த முறை டிஎம்கே கூட்டணி தான் போட்டேன்.
எப்பவுமே ஓட்டு டிஎம்கே தான்.
நான் காங்கிரஸில் இருக்குங்காட்டி காங்கிரஸ் எந்த கட்சியோ அந்த கூட்டணியோ அதுக்கு தான் போடுவேன்.
ஓட்டு போட போறீங்க?
நாங்கள் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவோம்.
எதுக்காக?
எதுக்காகனா, இந்த சொசைட்டியில் வந்து எங்களுக்கு எத்தனையோ பேர் வச்சு கூப்பிட்டாங்க, கொண்டாங்க. எங்களுக்கு திருநங்கைன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கொடுத்தது கலைஞர் ஐயா மட்டும்தான். அந்த ஒரு நன்றிக்காக என்றைக்குமே நான் டிஎம்கேக்கு ஓட்டு போடுவேன்.